നമ്പർ മലയാളത്തിൽ പഠിക്കാം നാൽപ്പത്തി ഒന്ന് നാൽപ്പത്തി രണ്ട് നാൽപ്പത്തി രണ്ട് നാൽപ്പത്തി മൂന്ന് നാല് മൂന്ന് നാൽപ്പത്തി മൂന്ന് നാൽപ്പത്തി നാല് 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 നാൽപ്പത്തി നാല് நாற்பத்தி அஞ்சு நாலு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு நாலு ஆறு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு நாலு ஏழு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு எட்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது நாலு ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பது அஞ்சு பூஜ்ஜியம் ஐம்பது ஐம்பது தேங்க்யூ